அம்மா தாயே, துர்கா சின்ன வயசுல இருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கா. உன்னோட அருளால அவளுக்கு நல்ல புருஷன் கிடைச்சிருக்காருமா, நல்ல வாழ்க்கையும் அமைஞ்சிருக்குமா. அவங்களுக்கு குழந்தை குட்டியெல்லாம் பிறந்து துர்காவும் சித்தப்பாவும் நல்லா இருக்கணுமா. அதுக்கு நீதாம்மா அருள் புரியணும்.
அந்த தட்டெல்லாம் சுமங்கலிகிட்ட கொடுத்துருமா.
ம். சின்ராசண்ணே, இந்த எல்லா தட்டையும் 10 மணிக்குள்ள 7 சுமங்கலிங்க வீட்டுக்கு போய் கொடுக்கணும். எல்லா தட்டையும் நாமளே எப்படி எடுத்துட்டு போறது?
கொஞ்சம் இருங்கம்மா, யாரையாவது கூப்பிட்டு வந்துடுறேன். இங்கே இருங்க.
ம்
வாங்கண்ணே. அம்மா கூட்டிட்டு வந்துட்டோம்மா.
ம்.
லட்சுமி, அவ 7 சுமங்கலிகளுக்கு கொடுக்க போறாளாம்.
நீ சொன்ன மாதிரி ஊர்ல மொத்த சுமங்கலியும்
பக்கத்து ஊரு ரேணுகா தேவி அம்மன் தாலி பூஜைக்கு அனுப்பி வச்சுட்டேன்.
சுமங்கலின்னு கிடைச்சா 1-2 பேர் தான் கிடப்பாங்க. 10 மணிக்குள்ள 7 பேருக்கு எப்படி கொடுக்க முடியும்?
அப்படின்னா தாலி பூஜை முழுமையடையாது. துர்காவோட வாழ்க்கையில நல்லது நடக்க போறதும் இல்ல, அவ என்னைக்கும் சந்தோஷமா இருக்க போறதும் இல்ல. இவங்க எத்தனை சுமங்கலிகளுக்கு கொடுக்கறாங்கன்னு பாப்போம். வா.
மயிலு, மயிலு,
மயிலு,
வா கௌரிமா.
எப்படி இருக்க மயிலு?
நான் நல்லா இருக்கேன் கௌரி, நீ எப்படி இருக்க? என்ன திடீர்னு வந்திருக்க?
நான் துர்காவுக்காக தாலி பூஜை பண்றேன்னு சொல்லியிருந்தேன்ல, நீ நிற மாசமா இருக்க, அதான் முதல் தட்டை உனக்கு கொடுக்க கொண்டு வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம் கௌரி. அதுவும் உன் கையால வாங்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். அதுவும் துர்காக்காக பண்றல்ல, ரொம்ப சந்தோஷம். குடுமா.
ம்.
அடியே, எல்லா சுமங்கலிகளையும் பக்கத்து ஊரு ரேணுகாதேவி அம்மன் பூஜைக்கு அனுப்பி வச்சுட்டேன்னு சொன்ன, இவ மட்டும் எப்படி இங்க இருக்கா?
ஏங்கா புள்ளதாச்சி பொண்ணுன்னு போகாம இருக்காளோ?
சரி, நான் வரேன்.
சரிடா.
உடம்பு பாத்துக்கோ.
ஆ.
ம். என்ன சின்ராசன்ன, பொன்னியம்மா வீடு பூட்டி இருக்கு, எங்க போயிருப்பாங்க?
தெரியலையேம்மா.
சரி வாங்க.
ம்,
என்னென்ன செல்வி அக்கா வீடும் பூட்டி இருக்கு?
தெரியலையேம்மா. சரி, நம்ம வேற வீட்டுக்கு போகலாம், டைம் ஆகுது. வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
அண்ணா வாங்கண்ணே சீக்கிரம்.
அண்ணே வாங்க அண்ணே.
அம்மா, அண்ணா வாங்கண்ணே,
அம்மா அம்மா, உங்க பொண்ணு எங்கம்மா?
என்ன கௌரி, இதோ உள்ள இருக்கா பாரு.
ஆ, துர்காக்கு தாலி பூஜை பண்ணிருக்கேன். வரேன், நான் வரேன். வாங்கண்ணே.
கொடுங்கண்ணே. நீங்களா கோயிலுக்கு போயிடுங்கண்ணே.
ராசாத்தி அக்கா, ராசாத்தி அக்கா,
தோ வரேம்மா. வாமா கௌரி. சொல்லு கௌரி.
துர்காவுக்கு தாலி பூஜை பண்ணிருக்கேன், தட்டு வாங்கிக்கோங்களேன்.
குடுமா.
என்னக்கா ஊருக்குள்ள நிறைய வீடு பூட்டி இருக்கு, எல்லாரும் எங்க போயிருக்காங்க?
உனக்கு விஷயம் தெரியாதாமா? நம்ம பக்கத்து ஊர்ல ரேணுகா தேவி அம்மன் கோயில் இருக்குல்ல, அங்க சுமங்கலி பூஜைக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
ஆ,
அதுல கலந்துக்கிறதுக்காக நம்ம ஊர் சுமங்கலி எல்லாம் போயிருக்காங்க. எனக்கு வேலை இருக்கு, அதான் என்னால போக முடியல.
இது எப்படி தெரியாம போச்சு?
எனக்கும் தெரியாதுங்கம்மா.
சரிக்கா பரவாயில்ல, உங்களோட சேர்த்து 6 பேருக்கு கொடுத்துட்டோம். இன்னும் ஒருத்தருக்கு தான்க்கா கொடுக்கணும். செந்தாமரை அக்கா கிட்ட சொல்லிருக்கோம், அவங்க கிட்ட கொடுத்துட்டா என் வேண்டுதல் நிறைவேறிடும். வரேன்க்கா.
ஆமாம்மா, நேரா அங்க போயிடலாமா?
செந்தாமரை அக்கா வீடு பூட்டி இருக்கே, அவ்வளவு தூரம் சொன்னோம், வீட்டுல தான் இருப்பேன்னு சொல்லுச்சு. இப்ப ஆளை காணுமே.
எனக்கும் ஒன்றும் தெரியலங்கம்மா.
சரி வாங்கண்ணே, வேற வீட்டுக்கு போய் பாப்போம்.
வாங்கம்மா.
ஓடு ஓடு. நீ ஏற்பாடு பண்ணி வச்சிருந்த செந்தாமரைய வெளியூருக்கு அனுப்பி வச்சதே நாங்க தாண்டி. இதுக்கு மேல உனக்கு ஒரு சுமங்கலி பொண்ணும் கிடைக்க போறதில்ல. நல்ல நேரமும் முடிய போகுது. உன்னோட பரிகார பூஜை நல்லபடியா முடிய போறதும் இல்ல. உன் பக்கத்துல இருக்கிறது நாங்க மட்டும்தான். நீ வந்து கெஞ்சினாலும் நாங்க தட்டை வாங்க மாட்டோம். வாடி.
அண்ணே இப்ப என்னென்ன பண்றது? அண்ணே டைம் என்ன ஆச்சு?
அம்மா, 10 இன்னும் 13 நிமிஷம் தான் இருக்கு.
ஐயோ இப்ப என்னென்ன பண்றது? சரி வாங்கண்ணே.
கௌரிமா, இன்னும் 10 நிமிஷம் தான் இருக்கு. 6 பேருக்கு கொடுத்துட்டோம். வீடு பூரா பூட்டி இருக்குதேம்மா. இன்னும் ஒரு சுமங்கலிக்கு எங்கம்மா போறது? இப்ப என்னம்மா பண்ண போறோம்?
எனக்கும் ஒன்னும் புரியல சின்ராசன்னு. இவ்வளவு கஷ்டப்பட்டு பயபக்தியோட அம்மனை வேண்டிக்கிட்டு எல்லாமே பண்ணணும். ஆனா ஒருத்தர் கூட நம்ம கண்ணுல படலையே. இன்னைக்கு என்ன பார்த்தா ரேணுகா தேவி அம்மன் கோயில்ல சுமங்கலி பூஜை நடக்கணும். அந்த கோவில்ல ஒரு விசேஷம் நடக்குது. இந்த ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, ஆனா நமக்கு மட்டும் தெரியல.
அம்மா, இப்படியே நின்னுட்டே இருந்தா என்னம்மா அர்த்தம்? நேரம் வேற போயிட்டே இருக்குங்களேம்மா. கௌரிமா எங்க போறீங்க? கௌரிமா டைம் ஆகுது, எங்க போறீங்க?
அண்ணே அமைதியா வாங்கண்ணே,
கௌரிமா எங்க போறீங்க? சொல்லிட்டாவது போங்க.
என்னடி கோவில் பக்கம் ஓடிட்டு இருக்கா? அந்த பக்கம் யாராவது சுமங்கலி பொண்ணுங்க இருக்காங்களா?
தெரியலையேக்கா.
சரி, அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வா.
ஆ
கௌரிமா, கௌரிமா, இன்னும் ஒரு சுமங்கலிக்கு கொடுக்கணும்ல. இங்க யார் இருக்கான்னு வந்தீங்க இப்போ?
பேசாம வாங்கண்ணே. எனக்கு ஒரு கஷ்டம்னா மாசாணி அம்மன் கிட்டதான் அழுதுருக்கேன். இப்பவும் அவளை நம்பிதான் போறேன்.
கௌரிமா, கௌரிமா.
தாயே, உன்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தானேம்மா என் வேண்டுதல ஆரம்பிச்சேன். உன் பாதத்துல தட்டை வச்சு எடுத்து தானேம்மா சுமங்கலிங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சேன். 6 சுமங்கலிகளுக்கு கொடுத்துட்டம்மா. இன்னும் ஒரே ஒரு சுமங்கலிக்கு தான் கொடுக்கணும். ஆனா என்னால கொடுக்க முடியல. அம்மா, என்ன நீ சோதிக்கிறியாம்மா? உனக்கு நான் என்ன குறமா வச்சேன் சொல்லும்மா, சொல்லு தாயே. நான் இந்த தாலி பூஜையை முடிக்க கூடாதுன்னு நினைக்கிறியா? துர்கா காலத்துக்கும் கஷ்டப்படணுங்கிறது தான் விதியா?
அடியே, அந்த பொண்ணு கௌரி கண்ணில் நம்ம பற்றக்கூடாது. அவ கெஞ்சி கூத்தாடியாவது நம்ம கிட்ட கொடுத்துருவா. அவ கொடுக்கும்போது நான் வாங்கலன்னா அது பெரிய தப்பாயிடும்டி. எதுவா இருந்தாலும் இங்கிருந்தே பாரு.
சரிக்கா.
எனக்கு பதில் சொல்லு தாயே.
என் வேண்டுதல் நெசமா இல்ல போலியான்னு சோதிச்சு பாக்குறியாமா? ஊரே காலியா இருக்குமா? எல்லாரும் ரேணுகா தேவி அம்மன் கோயிலுக்கு போயிட்டாங்க. இன்னும் ஒரு சுமங்கலிய தேடி நாங்க அந்த ஊருக்கு போலாம். ஆனா நல்ல நேரம் முடிஞ்சிருமேம்மா. இன்னும் கொஞ்ச நேரம் தாம்மா இருக்கு. அதுக்குள்ள நான் என்ன பண்ணுவேன்? நான் உன்னோட குழந்தை. எனக்கு எந்த கஷ்டம்னாலும் நான் உன்னோட காலடியில தாம்மா விழுந்து கிடக்கிறேன். அம்மா, இப்போ நான் உன் முன்னாடி தாம்மா வந்திருக்கேன். ஒரு சுமங்கலி கிட்ட இந்த தட்டை கொண்டு போய் சேர்க்கணுமா? ஏன் மேல குத்தோன்னா எனக்கு என் தண்டனை கொடுமா? இல்ல இந்த தட்டை ஒரு சுமங்கலி கிட்ட கொடுக்கவை. தாயே, எனக்கு ஒரு வழி காட்டு, எனக்கு ஒரு வழி காட்டுமா. அம்மா, நான் உன்னை நம்பிதாம்மா இருக்கேன். என்னை இப்படி தவிக்க விடாதம்மா.
வேண்டுடி வேண்டு, நல்லா வேண்டு, எதுவும் நடக்காது. என்னதான் நீ வேண்டுனாலும் இன்னைக்கு நீ நினைக்கிறது நடக்க போறதில்ல. அந்த ஆத்தாவே நினைச்சாலும் தாலி பூஜை முடிய போறது இல்ல. நேரம் வேற போயிட்டு இருக்கு. எங்க இருந்து சுமங்கலி வருவா?
கௌரிமா, அங்க பாருங்க.
அம்மா, அம்மா,
யாரடி புதுசா இருக்கு, அப்படியே ஜொலிக்கிறா? யாரா இருக்கும்?
ஊருக்கு புதுசா இருக்காக்கா, இதுக்கு முன்னாடி நான் இவளை பார்த்ததே இல்லை. ஏங்கா, சுமங்கலிங்க எல்லாம் ரேணுகாதேவி கோயிலுக்கு போயிருக்கும்போது இந்த அம்மா எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியலையே.
அம்மா, நான் என்னோட துர்காவுக்காக தாலி பூஜை முடிச்சு 7 சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கறதா வேண்டிக்கிட்டேன். 6 பேருக்கு கொடுத்துட்டேன். இந்த 7வது தட்டை கொடுக்கறதுக்கு சுமங்கலி இல்லாம மாசாணி அம்மா கிட்ட என் வேண்டுதலை வச்சிருந்தேன். நான் எதுவும் தப்பு பண்ணிருக்கிறதுனால என்ன தண்டிச்சிருவாளோன்னு பயந்தேன். ஆனா ஆத்தா என்ன கை விடலம்மா, எனக்காக உங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கா. இந்த தட்டை வாங்கிக்கோங்கம்மா.
இந்த உலகமே அவ கண்ணசைவுல தான் நடக்குது. தன்னோட பக்தருக்கே அருள் பாலிக்கிறதும் என்ன இங்க அனுப்பி வச்சதும் மாசாணி தாய் தான். தட்டை குடுத்தாயி. குடுத்தாயி.
ரொம்ப நன்றிம்மா. நான் வேண்டிக்கிட்டது படி தாலி பூஜையை நல்லபடியா முடிச்சிட்டேன். மாசாணி அம்மனோட அருளால துர்கா இனிமே சந்தோஷமா இருப்பாம்மா. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
நான் வரேன்.
சரிம்மா.
ம்.
அம்மா, என்னைக்குமே உன் பக்தைய நீ கைவிட்டதே கிடையாதுமா. இனிமே எந்த நேரமும் உன்னை துதிக்கிறது தான் என்னோட வேலையேம்மா.
ஏய் வாடி, அவ யாருன்னு விசாரிச்சுட்டு வருவோம். நில்லுமா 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 நில்லு.
என்னம்மா வேணும்?
நீ யாருமா? ஊருக்கு புதுசா இருக்க, உன் பேர் என்ன?
என் பேரு ரேணுகா தேவி. எல்லாரும் என்ன ரேணுகா ரேணுகான்னு கூப்பிடுவாங்க.
ரேணுகா தேவியா?
ஆமாம்மா. ஏன் ஆச்சரியமா கேக்குறீங்க? அதுல உங்களுக்கு என்ன சந்தேகம்?
என்னக்கா?
என்னடி, ஊருக்குள்ள இருக்கிற எல்லா சுமங்கலிகளையும் ரேணுகாதேவி அம்மன் கோவில் பூஜைக்கு அனுப்பி வச்சோம். ஆனா இங்க வந்திருக்கிற சுமங்கலி தான் பேரு ரேணுகாதேவின்னு சொல்றாங்க.
அப்படின்னா ரேணுகாதேவி அம்மனே கௌரிக்காக கிளம்பி வந்துட்டாங்களோ?
போடி இவளே, கௌரி எல்லாம் ஒரு ஆளு, குட்டிச்சாத்தான் மாதிரி இருக்கா. அவளை தேடி அம்மன் இங்க வரதா? பைத்தியம் மாதிரி உளறாத.
என்னம்மா, உங்க சந்தேகம் தீந்துடுச்சா?
முழுசா தீரலங்க. ஆமா, நீங்க எந்த ஊரு?
பக்கத்து ஊருதான்.
பக்கத்து ஊருக்கு பேர் கிடையாதா?
பேர்ல என்னம்மா இருக்கு? ஒரு நாடோடிக்கும் கடவுளுக்கும் எல்லா ஊரும் ஒரே ஊர் தானே.
ஏய், இந்த அம்மா என்னடி சொல்லிட்டு போறாங்க?
அதான்க்கா எனக்கும் ஒன்னும் புரியல.
ஆமா, புரிஞ்சுட்டா மட்டும். வாடி.
ம்.
அம்மா.
கண்டிலர் கண்டவர் விண்டிலர் ரூபம் கொண்டவளே. திரிசூலாயுதம் எரிதனலாகிட வெறி கொண்டு வாசிங்க வாகினியே. பைரவி பஞ்சமி பஞ்சனி கர்த்தனி வைரவி மண்டலி நீலினியே. கொடி படபாதமும் சடை முடி சாம்பலும் எலும்பினில் மாலையும் பூண்டவளே. உடையொரு வாளினை உருவிய போர்த்தரம் உடலை துண்டாடிய சூலினியே. ருத்திர தாண்டவி ரூப கொடும்பினி கெடும்பதை வென்ற காளினியே. காளினியே பத்ர காளினியே.
ஏ பூஜி, half an hour late ஆயிடுச்சுல்ல, ஏன் எனக்கா இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்க? உள்ள இருக்க வேண்டியதானே, வா.
ஏ அசோக், நில்லு. எங்க போலான்னு சொல்ற?
பார்க்கம்.
பார் கவுன்சில் எலெக்ஷன் இருக்கு, இன்னைக்கு எவ்வளவு முக்கியமான நாள்னு தெரியும். பிரசிடென்ட் கேண்டிடேட்டா நீ நிக்கிற. அப்படி இருந்தும் இப்படி லேட்டா வந்தா என்ன அர்த்தம்?
ஐயோ சாரி.
எலெக்ஷனுக்கே லேட்டா வரானே, இவனை எப்படி நம்ம பிரசிடென்டா தேர்ந்தெடுக்கிறதுன்னு மத்த லாயர்ஸ் எல்லாம் நினைக்க மாட்டாங்களா?
ஏ இல்ல,
என்னோட பிரஷர்ல தான் நீ நாமினேட் பண்ணியிருந்தாலும் ஒத்துக்கிட்டு தானே நீ நின்ன. அப்படி இருக்கும்போது இப்படி லேட்டா வந்தா என்ன அர்த்தம்?
ஏ தப்பு தான் பூஜி, I am really sorry. அதுக்காக இங்கே நின்னுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? வா உள்ள போலாம். என்ன போ?
அதுக்கு அவசியமே கிடையாது.
ஏ
அங்க எலெக்ஷனே முடிஞ்சிருச்சு.
ஏய், எலெக்ஷன் முடிஞ்சதா?